வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி பேச்சுலர் ஸ்பெஷல் ரொம்ப ஈஸியான ஒரு முட்டை சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப கம்மியான பொருள் தான் தேவைப்படும், ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. அதுக்கு ஒரு பேனை வந்து சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய்லையும் செய்யலாம், கடலெண்ணெயும் செய்யலாம். சமைக்கிற எண்ணெய் எதுனாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பேன் காஞ்ச உடனே கடுகு, வழக்கம் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டையை மட்டும் வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக செஞ்சிடலாம். வெறும் முட்டை மட்டும் வச்சு கூட செய்யலாம். நான் வந்து இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தும் பண்ணலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டு வெங்காயம் இல்லாமலும் நம்ம சேர்த்துக்கலாம். வெறும் இப்படி தாளிச்சிட்டு கூட அப்படியே முட்டையை சேர்த்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் தாளிப்பு கொடுக்குறேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா அது கலர் மாறினோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ போல் நான் சேர்த்துருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன வெங்காயத்துக்கு வந்து ஒரு டேஸ்ட் உண்டு. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் சீப்பாக கிடைக்கிது. இது நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த வெங்காயம் வேறு, அதனால் நான் 1/4 கிலோ கிட்ட சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம்னா நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 8 முட்டைக்கு 8 முட்டை வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேன். 8 முட்டைக்கு தேவையான அளவு தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா இதில் வந்து வதங்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த ஈரப்பதம்லாம் போய் எண்ணெயோடு மிக்ஸ் ஆகி வதங்கி வரணும். முட்டையை வந்து இந்த மாதிரி வேக வச்சு தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா எல்லாமே ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து வதக்கிட்டு கலக்கிற வேலை மட்டும்தான் நமக்கு இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் பார்த்திங்கன்னா இந்த முட்டை கிரேவின்னு சொல்லலாம், சைடிஷ்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். வெறும் மஞ்சத்தூள் தான். காரம்னு பார்த்திங்கன்னா வெறும் இதுக்கு வந்து பெப்பர் காரம் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எந்த காரமும் சேர்க்கக்கூடாது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது வெறும் பெப்பர் காரம் தான். பெப்பர் வந்து இப்போ பொடி வந்து ரெடிமேடாக நம்ம கடையிலேயே விற்கிது, நம்ம அது கூட வாங்கி சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலே இடித்து வச்சதுனால வீட்டில் இருந்த பொடியை நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட இதில் பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். இதுக்கு காரமே பார்த்திங்கன்னா பெப்பர் காரம் மட்டும்தான் இருக்கும். மிளகா வத்தலோ இல்லை மிளகா பொடியோ பச்சை மிளகாவோ எந்த காரமும் இதில் இருக்காது. வெறும் பெப்பர் காரம் மட்டும்தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ நல்லா அது வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம முட்டையை வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து 4ஆக கட் பண்ணி போடுறேன். ஒரு முட்டையை வந்து நீட் நீட்டாக 4ஆக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். என்னென்னா இது நல்லா கட் பண்ணி போட்டு இந்த மசாலாவோட பெரட்டி வரணும். இந்த வெங்காயம்லாம் வேண்டாம் அப்படின்னா எண்ணெயிலே கூட நீங்கள் கடுகு உளுந்த பருப்பு தாளித்த உடனே வெறும் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் போட்டு சிம்மில் வச்சிடணும். முட்டையை சேர்க்கும்போது சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டையை பரட்டி விட்டிங்கன்னா போதும், அது ஒரு சூப்பரான சைடிஷ் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், அப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே இது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம எல்லாமே அதை கட் பண்ணி சேர்த்தாச்சு. அந்த எண்ணெயுமே பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெங்காயம் இதெல்லாம் கலக்கும்போது கரெக்டாக வந்திருக்கும். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்போ சரியாக வந்துச்சு. முட்டை வந்து இது ஊர்ந்தாலும் பரவாயில்ல, நம்ம மிக்ஸ் பண்ண தானே போகிறோம், அதனால் ஒன்றும் இருக்காது. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டெல்லாம் எதுவுமே மாறாது. இது வந்து செய்யும்போது கண்டிப்பாக சிம்மில் வச்சு செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு வெங்காயம் வந்து கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இதை கிண்டி விடும்போது கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அடுப்பை கூட்டி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணணும். அப்போ தான் அந்த முட்டை வந்து கலக்கணுன்னா அந்த முட்டைலாம் அப்படி லைட்டாக பொரிஞ்ச மாதிரி வரும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்புன்னு இருக்கிற முட்டைக்கும் நல்லா அதில் கலக்கி விட்றதுக்கும் இதாக இருக்கும். நம்ம வேறு எந்த இதுவும் செய்யலை. உப்பு, மிளகாத்தூள், உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். வேறு எந்த தாளிப்பும் இல்லை, எந்த பொடியுமே நம்ம சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும், நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான முட்டை பெரட்டல்னு வச்சுக்கலாம். இதை சீக்கிரம் செய்யக்கூடிய சைடிஷ் முட்டையில் இதுதான். முட்டை கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னா இந்த இது கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் ப்ளேலிஸ்ட்டுமே தனியாக வச்சுருக்கேன் முட்டை ரெசிபிக்குன்னு. நீங்கள் அதுலேயும் போய் பாருங்கள். குழம்பு, கிரேவி அந்த மாதிரி வச்சுருப்பேன். இது வந்து ஒரு பெரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.